Hi friends, welcome to our channel. Today வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்வீட் வச்சு வித்தியாசமான முறையில் வந்து இந்த ஆப்பிள் மாதுளை ஜூஸ் எப்படி பண்ணாலும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்வீட்டில் பாதாம், பிஸ்தா அண்டு கிஸ்மிஸ் பழம் வந்து ஆட் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஊட்டி ஸ்வீட்டு. இதுக்கு வந்து ஒரு ஆப்பிள், ஒரு மாதுளை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பிளை வந்து தோலை நீக்கி பொடி பொடி துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மாதுளையை வந்து தோலை நீக்கி அதோட விதையை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா வந்து ஆப்பிளை வந்து நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இதோட மெயின் இன்க்ரீடியன்ட் இந்த ஜூஸில். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஆப்பிளை வந்து ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து இந்த ஸ்வீட்டை வந்து நான் மிக்ஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இனிப்பு தேவை, அதுக்காக வந்து நான் வந்து கொஞ்சம் சுகர் வந்து இது கூட வந்து ஆட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ், இனிப்புக்காக. அப்புறம் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கூலிங் தேவை, அதுக்காக கொஞ்சம் ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் இது கூட மிக்ஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணி வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதில் இருந்த வந்து ஒரு மாதுளை வந்து அதை கூட மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஒரு கப்பில் வந்து நான் மாற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் டேஸ்ட்டுக்காக வந்து ஒரு சாசரில் எடுத்து சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். Thanks for.